Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு விதமான லட்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ பசங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிக்கிற டைம்ங்கிறனால இந்த மாதிரி லட்டு ரெசிபியெல்லாம் நம்ம செய்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும், நிறைய எனர்ஜியும் கிடைக்கும். இது பசங்களுக்குன்னு மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்கிற எல்லாருமே இந்த லட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதனுடைய மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண போகிறது பொட்டுக்கடலை லட்டு. அதுக்கு வந்து வெல்லம், பொட்டுக்கடலை, ஏலக்காய் இந்த மூணு மட்டும்தான் தேவைப்படும். பொட்டுக்கடலை ஒரு கப் எடுக்கிறோம்னா வெல்லம் ஹாஃப் கப் எடுத்தோம்னா போதும். வெல்லத்தை வந்து நல்லா துருவிக்கணும், இல்லைன்னா சின்ன சின்னதாக உடச்சிட்டு நம்ம மெஷர் பண்ணிக்கணும். ஏலக்காய் 3லேருந்து 4 நம்பர் எடுத்துக்கலாம். இந்த லட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஏலக்காவையும் பொட்டுக்கடலையும் நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கணும். வெல்லம் வந்து மண் இல்லை அப்படின்னா நம்ம டைரெக்டாக அப்படியே துருவிட்டு போட்டுக்கலாம். சப்போஸ் மண் இருக்கும் டவுட் இருந்ததுன்னா தண்ணியில் கரைச்சிக்கணும். தண்ணி வந்து கால் டம்ளர் எடுத்தோம்னா போதும். எடுத்துகிட்டு அது தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி மட்டும்தான் எடுக்கணும். பாகு கன்சிஸ்டன்சி எதுவும் வரக்கூடாது. பொட்டுக்கடலையும் ஏலக்காவையும் அரைச்சிட்டு ஜலிச்சு வச்சுருந்த அந்த பவுடரில் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம வெல்லத்தில் ஆட் பண்ணுற தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் வெல்லம் எடுக்கிறீங்கன்னா கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி எடுத்துக்கலாம். ஹாஃப் கப் வெல்லம் எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டிங்கன்னா போதும், அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ வெல்லம் ஆட் பண்ணதுக்கப்புறமா பவுடரோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். இது போல் நல்லா பிசையணும். நான் இதில் எண்ணெயோ நெய் எதுவுமே ஆட் பண்ணலை, ஜஸ்ட் அந்த 3 திங்ஸ் மட்டும்தான் இருக்குது. இது அப்படியே நம்ம ரவுண்ட் பண்ணும்போது நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இது போல் உருண்டையாக வரும். நீங்கள் பட்டர் பேப்பரில் வச்சுட்டு இப்படி ரவுண்ட் பண்ணிங்கன்னா போதும், நல்லா ஸ்மூத் பாலாக வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக நீங்கள் நெய் கையில் தடவிட்டு அதுக்கப்புறமா ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லட்டெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்நாக் வேணும்னு கேட்கும்போது நம்ம இதை கொடுக்கலாம். ஃப்ரைடு ஸ்நாக்கு இல்லைன்னா ஸ்பைஸியான ஸ்நாக்கெல்லாம் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லட்டெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். இந்த லட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதுக்குள்ளே வந்து நீங்கள் கேஷ்யூ நட் இந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா 15 to 20 days வரைக்குமே நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுன்ற அவசியம் கிடையாது, வெளியில் இருந்தாவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கருப்பு உளுந்து லட்டு. ரொம்ப ட்ரெடிஷ்னலானது. இதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம். கருப்பு உளுந்து, வெல்லம் தேவைப்படும், வேர்க்கடலை, எள்ளு, பொட்டுக்கடலை, ஏலக்காய், நல்லெண்ணெய், இதெல்லாம் தான் தேவைப்படும். இப்போ இந்த லட்டுக்கான மெஷர்மெண்ட்டும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வெறும் வாணலியில் தான் வறுக்கணும். கருப்பு உளுந்து வறுத்துடுச்சா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அதனால் வந்து வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உள்ளே போட்டிருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நிதானமாக வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் டைம் எடுத்து வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வறுக்கிறதுக்கு முன்னாடி கழுவிக்கலாம், இல்லைன்னா துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு அர்ஜென்ட்டாக ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறனால துணி வச்சு தொடச்சி தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம்.
இது கலர் சேஞ்ச் ஆன உடனேயே நல்ல ஃப்ளேவர் வர ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் ஹாஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணுறேன். பொட்டுக்கடலையும் கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த உளுந்து ஒயிட் கலர் இருக்கு இல்லையா, அந்த உளுந்தும் பொட்டுக்கடலை ரெண்டுமே லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமே நம்ம அதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே வாணலி வச்சுட்டு வேர்க்கடலை 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போ உளுந்து 3 கப் எடுத்தோம்னா வேர்க்கடலை மட்டும் போட்டிங்கன்னா 1.5 போடலாம், பொட்டுக்கடலை மட்டும் போட்டிங்கன்னா 1.5 போடலாம். நான் வந்து ஹாஃப் கப் பொட்டுக்கடலையும் 1 கப் வந்து வேர்க்கடலையும் போட்டிருக்கேன். வேர்க்கடலையும் போட்டு நல்லா வறுத்து ஆறுனதுக்கப்புறமா அந்த ஸ்கின் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அதையும் வந்து உளுந்துலேயே ஆட் பண்ணிக்கணும். இது போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே கொஞ்சம் ஏலக்காவும் போடுறேன். நம்ம ஃப்ளேவருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு 85% பவுட்ரு பண்ணால் போதும். ஃபுல்லாக நைஸ் பவுடரும் பண்ண வேண்டாம். ஏன்னா இது உளுந்து அப்படிங்கிறனால அது ஒரு மாதிரி சூவியாக இருக்கும். அதனால் வந்துட்டு ஒரு 85% இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உளுந்தை வந்து இப்போ நான் இது போல் பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வேர்க்கடலை நான் வறுக்கும் போதே கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு இந்த பவுட்ரு கூடயே ஆட் பண்ணிட்டேன். இப்போ அது கூடயே ஹாஃப் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு ஆட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லா பவுடரும் போட்டதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெல்லம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த லட்டுக்கு ஸ்வீட்டுக்காக நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மண் இல்லாத வெல்லம்னா அப்படி டைரெக்டாக துருவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது போல் தண்ணியில் கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கணும். இந்த பவுடரில் வந்து நம்ம கரைச்சி எடுத்த வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணுறேன்னா கண்டிப்பாக இதில் பாகு கன்சிஸ்டன்சி வரக்கூடாது. ஜஸ்ட்டு தண்ணியில் அது கரைஞ்சால் மட்டும் போதும். உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். சப்போஸ் அந்த வெல்லம் பாகு வந்து உங்களுக்கு திக்காயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் தண்ணி கொஞ்சம் ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. திக்காகவே நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது லட்டு செய்ததுக்கப்புறமா நாளாக ஆக ரொம்ப ஹார்டாகிடும். இப்போ நான் ஆட் பண்ணுறது நல்லெண்ணெய் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து டைரெக்டாக ஆட் பண்ணுறதை விட லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறது நல்லது. இது வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நெய் கூட ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் நல்லெண்ணெய் மட்டும்தான் போட்டுட்டு செய்கிறேன். நல்லெண்ணெயுமே கூட நம்ம ஒரே டைமில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லெண்ணெயோட அளவு பார்த்திங்கன்னா உளுந்து 3 கப் நான் எடுத்தேன். ஹாஃப் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி ஆட் பண்ணும்போது அந்த கன்சிஸ்டன்சி நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வந்துட்டு நமக்கு நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இந்த லட்டு ரெடி பண்ணும்போது வீடே அவ்வளோ மணமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த லட்டுமே கூட நீங்கள் 15 டேஸ்லேருந்து 20 டேஸ் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடியே கூட இது தீந்து போய்டும், ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் ரவுண்ட் ஷேப் இல்லைன்னா ஓவல் ஷேப்பில் கூட நம்ம உளுந்து லட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லட்டுலாம் தான் நம்ம பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய ஸ்நாக்காக இருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியானது இது.
இந்த லட்டு சாப்பிடும்போது ஒரு ஒரு பைட்லேயுமே உங்களுக்கு வேர்க்கடலை எள்ளெல்லாம் வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கேஷ்யூநட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்த இந்த ரெண்டு ஸ்நாக் ரெசிபியுமே 100% ஹெல்த்தியானது, நிறைய எனர்ஜியை கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.